தேசபந்து சரணடைந்தது முதல் சிறை வரை. தேசபந்துவின் சரணடைவு முதல் சிறை வரை நடந்த முக்கிய சம்பவங்கள் பற்றிய நேரடி அறிக்கையை இந்நிகழ்ச்சி வழி உங்கள் முன் வைக்கிறோம். உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டு வர ஒரு நேரடி ரிப்போர்ட். உண்மையை அறிய இணைந்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.
பார்வைகள். தேசபந்துவுக்கு இருபதாம் திகதியான நேற்று பிணை வழங்கப்படாது மறுக்கப்பட்டது எப்படி? தேசபந்து சரணடைந்தது முதல் சிறையில் அடைக்கப்படுவது வரை முழு நீதிமன்ற காலத்தில் நடந்தவை குறித்த பார்வை. டபிள்யூ பிப்டீன் ஹோட்டல் தாக்குதலுடன் தொடர்புடையவர் என்று குற்றம் சாட்டப்பட்டு இருபது நாட்கள் சட்டத்தின் ஆட்சியை மீறி தலைமறைவாக இருந்த முப்பத்தி ஆறாவது காவல்துறை தலைவர் தேசபந்து தென்னகோன் சமீபத்தில் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். அவரது பிணை மனுவை பரிசீலித்த நீதிமன்றம் அதை நிராகரித்து அவரை ஏப்ரல் மூன்றாம் திகதி வரை டும்பர சிறையில் அடைக்க மாத்தறை நீதவான் அருண புத்ததாச உத்தரவிட்டார். மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவிருந்த தேசபந்து தென்னக்கோனை கைது செய்ய எட்டு போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் நீதிமன்றத்தில் ஆஜரானார். நேற்று அவர் நீதிமன்றத்தில் ஆஜரான பிறகு அவருக்கு பிணை வழங்கும்படி ஜனாதிபதி வழக்கறிஞர் ஷானக ரணசிங்க நீதிமன்றத்தில் வாதிட்டார். எனினும் சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அந்த கோரிக்கைக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். விசாரணைக்கு பின் மாத்தறை நீதவான் அருண புத்ததாச பிணை மனு தொடர்பான உத்தரவை மறுநாளான நேற்று மாலை அறிவிப்பதாகவும் அதுவரை அவரை விளக்கமறியலில் வைக்கும்படியும் உத்தரவிட்டார். அதன்படி காவல்துறை தலைவர் தேசபந்து தென்னகோன் அங்குணுகொலபெலச சிறையில் இருந்து நேற்று மாலை மாத்தறை நீதவான் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டார். நாடு முழுவதும் பெரும் கவனத்தை ஈர்த்த இந்த வழக்கு விசாரணை மாத்தறை நீதிமன்ற வளாகத்தில் மாலை இரண்டு மணிக்கு நடைபெற திட்டமிடப்பட்டிருந்தது. நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைந்த ஊடகவியலாளர்களால் மாலை இரண்டு மணி இருபது நிமிடம் அளவில் பிரதான வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்ட காவல்துறை தலைவர் தேசபந்து தென்னகோன் நீதிமன்ற வளாகத்திற்கு வருவதை காண முடிந்தது. அவர் கைவிலங்குடன் நீதிமன்ற வளாகத்திற்கு வந்தார். சுமார் ஐந்து முதல் எட்டு நிமிடங்கள் வரை கைவிலங்குடன் பிரதான சொற்பொழிவு மண்டபத்திற்கு அருகிலிருந்த அவர் பின்னர் போலீசார் மற்றும் சிறை அதிகாரிகளால் நீதிமன்ற அறையில் உள்ள சிறை அறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அப்போது மற்ற வழக்கு விசாரணைகளுக்காக அழைத்து வரப்பட்ட கைதிகள் இல்லாததால் அவர்களை ஒரு பக்கத்தில் ஒதுக்கி மறுபக்கத்தில் காவல்துறை தலைவரை அடைத்து வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
இன்றைய வழக்கு விசாரணையின் தொடக்கத்தில் காவல்துறை தலைவர் முன்பு தாக்கல் செய்த ரிட் மனு தொடர்பான உத்தரவை நீதவான் வெளியிட்டார். பன்னிரண்டு பக்கங்கள் கொண்ட இந்த உத்தரவை வெளியிடும்போது தேசபந்து தென்னகோனின் முகபாவனையில் அவரது அனைத்து எதிர்பார்ப்புகளும் தகர்ந்து போனது தெளிவாக தெரிந்தது. மாலை இரண்டு நாற்பத்தைந்து மணியளவில் பிரதான நீதவான் உத்தரவை வெளியிட்டார். அதன் பின்னர் சுமார் முப்பது நிமிடங்கள் நீதிமன்ற வளாகத்தில் தேவையான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் தேசபந்து தென்னகோனை தும்பர சிறைக்கு அழைத்துச் செல்லும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. பன்னிரண்டு பக்கங்கள் கொண்ட உத்தரவை வெளியிட்ட மாத்தறை நீதவான் கைதியின் பாதுகாப்பில் அதிக கவனம் செலுத்துமாறு சிறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். மேலும் அவரை அழைத்துச் செல்லும் போது கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் மாத்தறை சிறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளும் சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி வழக்கறிஞர் திலீப பீரிசும் அளித்த தகவல்களின்படி இந்த சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகள் இன்னும் முடிவடையவில்லை என்று நீதிமன்றம் கருதியதாகவும், விசாரணை முடிவடையாத நிலையில் கைதியை பிணையில் விடுவிப்பது எதிர்கால விசாரணைகளுக்கு இடையூறாக இருக்கலாம் என்றும் நீதவான் உத்தரவில் தெரிவித்தார். கைதிக்கு பிணை வழங்குவதற்கு சட்டமா அதிபர் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தும் இருபது நாட்களாக சட்டத்தின் கண்களில் மண்ணை தூவி தலைமறைவாக இருக்க கைதிக்கு உதவி செய்த அனைவர் மீதும் விசாரணை நடத்தி உரிய சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டிருந்த நிலையில் அந்த நடவடிக்கைகள் முடியும் வரை கைதியை பிணையில் விடுவிக்க நீதிமன்றத்திற்கு முடியாது என்று நீதவான் உத்தரவில் கூறப்பட்டது. சட்டமா அதிபர் துறை சார்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ், ஐயா, இன்று வழங்கப்பட்ட உத்தரவு குறித்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கைதியின் பிணை மனு நிராகரிக்கப்பட்டது நாட்டின் சட்டத்தின் ஆட்சிக்கு ஒரு நல்ல அறிகுறியாகும். இது எனது தொழில் வாழ்க்கையில் நான் கேட்ட மிகச்சிறந்த தீர்ப்பு. நீதிமன்றத்திற்கு வருபவர்களின் பாதுகாப்பு குறித்து எந்த அச்சமும் இருக்க முடியாது என்று அவர் தெரிவித்தார். இந்த இரண்டு வழக்குகளும் சட்டத்தின் ஆட்சி மற்றும் சட்டத்தை தவறாக பயன்படுத்துவது பற்றி பேசும் இரண்டு வழக்குகள். ஐயா, இன்று நான் இந்த நீதிமன்றத்திற்கு வருவதற்கு கூட வெட்கப்படுகிறேன். நான் நீதிமன்றத்திற்கு வருவதற்கு கூட போலீஸ் பாதுகாப்பு தேவைப்பட்டது. ஐயா, இது வெட்கப்பட வேண்டிய விஷயம் இல்லையா? இது தோல்வியடைந்த அரசின் அடையாளம் என்று அவர் மேலும் கூறினார். நீதிமன்றத்தில் வழக்குகளை இழுத்தடிப்பவர்களும் உள்ளனர். அவர்கள் நேரத்தை எடுத்து கைதிகளை விடுவித்த விதத்தையும் நாம் பார்த்திருக்கிறோம்.
இந்த வழக்கில் அப்படி நடக்க அனுமதிக்காதீர்கள். எனவே குற்றப்புலனாய்வுத்துறையும் சட்டமா அதிபரும் இணைந்து விசாரணைகளை முடித்து இந்த கைதிகளுக்கு எதிராக விரைவாக வழக்கு தொடர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் கோரிக்கை விடுத்தார். காவல்துறை தலைவர் தேசபந்து தென்னகோனை விளக்கமறியலில் வைக்கும் உத்தரவை பிறப்பித்த மாத்தறை நீதவான் அருண புத்ததாச காவல்துறை தலைவர் நீதிமன்றத்தை தவிர்த்து இருபது நாட்களாக தலைமறைவாக இருந்த இடங்கள் குறித்து விரிவான விசாரணை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் ஹோகந்தரையில் உள்ள காவல்துறை தலைவரின் வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட இரண்டு கைபேசிகளையும் விரிவாக விசாரணை செய்து அந்த தொலைபேசிகள் மூலம் தொடர்பு கொண்ட நபர்கள் குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் குற்றப் புலனாய்வுத் துறைக்கு உத்தரவிட்டார். ஏப்ரல் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்ட காவல்துறை தலைவர் தேசபந்து தென்னகோன் சிறப்பு பாதுகாப்புடன் தும்பர சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அவரது அடுத்த வழக்கு விசாரணைக்காக அவர் அன்று மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார். இப்போது தேசபந்துவின் நிலை என்ன? விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள காவல்துறை தலைவர் தேசபந்து தென்னகோன் உணவு உட்கொள்வதை மறுத்து வருகிறார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர் முதல் நாள் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட அங்குணு கொலபெலச சிறையிலிருந்தே உணவு உட்கொள்வதை மறுத்துள்ளார். சிறைக்குள் யாரிடமும் பேசாமல் சிறை அறையில் உட்கார்ந்து பார்த்த இடத்தையே பார்த்துக் கொண்டிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. காவல்துறை தலைவர் தற்போது சிறையில் பலத்த பாதுகாப்புடன் தனி அறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவர் சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என நேற்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பிறகு சிறை அதிகாரிகள் அவரை டும்பர சிறைக்கு அழைத்துச் சென்றனர். இனி என்ன நடக்கும் என நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படும் எதிர்வரும் ஏப்ரல் மூன்றாம் திகதி வரை பொறுத்திருப்போம். பார்வைகள்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.